நீங்கள் சின்ன சின்ன சண்டைகளை விட்டுக் கொடுக்க தொடங்கினால், சின்ன சின்ன சண்டைகளை நீங்கள் விட்டுக் கொடுக்க தொடங்கும் போதே வெற்றி பெற ஆரம்பிப்பீர்கள். முதலில் உங்களை பற்றி கிசுகிசுப்பவர்களுடன் சண்டையிடுவதை நிறுத்துங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் அவர்கள் குடும்பத்தாருடன் சண்டையிடுவதை நிறுத்துங்கள். மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும் போராட்டத்தை நிறுத்துங்கள். உங்கள் மீதான மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய நீங்கள் போராடுவதை நிறுத்துங்கள். அக்கறையற்ற மக்களிடமிருந்து உங்களின் உரிமைக்காக போராடுவதை நிறுத்துங்கள். எல்லோரையும் மகிழ்விப்பதற்காக நீங்கள் சண்டையிடுவதை நிறுத்துங்கள். மற்றவர்கள் உங்களை பற்றி தவறாக நினைக்கிறார்கள் என்று நிரூபிக்க நீங்கள் போராடுவதை நிறுத்துங்கள். போராட வேறு ஒன்றுமில்லாதவர்களுக்காக இப்படிப்பட்ட சண்டைகளை விட்டுவிடுங்கள். நீங்கள் உங்கள் பார்வை, உங்கள் கனவுகள், உங்கள் யோசனைகள் மற்றும் உங்களின் விதிக்காக போராட ஆரம்பியுங்கள். சிறிய சண்டைகள் நீங்கள் கைவிட்ட நாளே நீங்கள் வெற்றி அடைய தொடங்கும் நாளாகும். சில சண்டைகளால் உங்கள் நேரத்திற்கு தான் மதிப்பில்லாமல் போகுமே தவிர அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. புத்திசாலித்தனமாக நீங்கள் போராடுவதை தேர்ந்தெடுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை சாதியுங்கள். நன்றி.